Karur மாவட்டம் குளித்தலை கடம்பன்துறை காவேரி ஆற்றுப்படுகை மற்றும் மருதூர் காவேரி ஆற்றுப்படுகையில் இன்று ஒகேனக்கல் முதல் பூம்புகார் வரை 1 கோடி பனை விதை நடும் பணித்திட்டத்தை தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. இதனையடுத்து இன்று தமிழ்நாடு அரசின் சுற்றுச்சூழல் அமைப்பு, தமிழ்நாடின் தன்னார்வலர்கள் அமைப்பு, தமிழ்நாடு பசுமை இயக்கம், கரூர் மாவட்ட நிர்வாகம் ஆகியவை இணைந்து மாவட்டத்தில் 25 இடங்களில் 26,000 பனை விதைகள் நடுவதற்கான துவக்க விழா நடைபெற்றது. குளித்தலையில் நடைபெற்ற விழாவில் 2000 பனை விதைகள் நடும் விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் தலைமை வகித்து பனை விதையை நட்டு துவக்கி வைத்தார். விழாவில் குளித்தலை MLA மாணிக்கம், நகரமன்ற தலைவர் சகுந்தலா பல்லவி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் வனத்துறை அலுவலர்கள், நகராட்சி அலுவலர்கள், கல்லூரி மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள், மகளிர் சுய உதவிக் குழுவினர், அரசு பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட 2000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.